திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் நம்ம மிக எளிமையான மற்றும் பயனளிக்க வல்ல ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். பணம் தான் வாழ்க்கையான்னு கேட்டால் பெரும்பான்மையினரோட பதில் வந்து இல்லைன்னு இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு பணம் பணம் தேவை இல்லை அப்படின்னா இல்லை, பணமும் முக்கியம், பணம் தேவை அப்படின்றது தான் முக்கியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லது பண்ணணும்னாலும் இந்த காலத்தில் பணம் ரொம்ப முக்கியம். பணம் இருந்தால்தான் மரியாதை வரும், மதிப்பு வரும். பண தேவைகள் எல்லாருக்கும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகும். அவரவரோட தகுதி தராதரத்தை பொறுத்து பண தேவையோட அளவு மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஒரு எளிய பரிகாரம் மூலியமாக பார்க்க போகிறோம் இப்போ. இந்த பரிகாரத்தை எனக்கு என் குருநாதரும் என் சித்தப்பாவுமான ஸ்ரீ திவாகர சர்மா அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொல்லி நான் செஞ்சு நான் பலன் அடைந்த ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நான் ஒரு பதினைந்து பேருக்கு மேலே சொல்லி அவர்களும் செய்து பலன் அடைந்திருக்கிறார்கள். அதனால் இந்த பரிகாரத்தை இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த எளிய பரிகாரத்துக்காக நீங்கள் எந்த திருத்தலத்துக்கும் போகணும்னு இல்லை, எந்த கோயிலுக்கும் பெரிய கோயிலுக்கும் போய் வழிபாடு பண்ணணும்னு இல்லை, உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். தனதானிய சந்தானம் வேணும்னா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமியை துதித்து வழிபட்டா பண வரவு அதிகரிக்கும். நவக்கிரகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் தான் மகாலட்சுமி. இதனால் சுக்கிர பகவானின் தினமான வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு சிறந்ததாகும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வருவது சுக்கிர ஓரையாகும். அதிலும் ஆறு மணி முதல் ஆறு பன்னிரண்டு வரை வருவது சுக்கிர உப ஓரை எனப்படும். அந்த நேரத்தில் ஆறுலேருந்து ஆறே கால்குள்ள மகாலட்சுமிக்கு உங்கள் சுவாமி ரூம்லேயோ இல்லை வேறு இடத்துலையோ நல்லா தொடச்சி கோலம் போட்டு ஒரு ஆறு விளக்கு வைக்கணும். ஆறு விளக்கு அப்படின்னா குத்து விளக்கா இல்லை காமாட்சி விளக்கா அதெல்லாம் வேண்டாம். ஒரு ஆறு விளக்கு அகல் விளக்கு வைத்தாலே போதும். அகல் விளக்கு வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிழக்க நோக்கி ஆறு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், இல்லை மகாலட்சுமி அஷ்டகம், இல்லாட்டி கனகதாரா ஸ்தோத்திரம், இல்லை ஸ்ரீ சூக்தம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், இல்லாட்டி ஆடியோவில் போட்டு கேட்டுக்கிட்டே பிரார்த்தனை பண்ணணும். இது மாதிரி ஆறு வாரங்கள் தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பணத்தட்டுப்பாடு தீரும், பண வரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரம் மிக எளிமையாக யாராலையும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். திருமண வயதை தாண்டி திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஆண் பெண் இருபாலரும் இந்த பரிகாரத்தை செய்து வர அவர்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடும். ஏன்னா சுக்கிரன் தான் கலத்திரகாரகன், திருமணத்திற்கான காரகத்துவம் பெற்றவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமை அன்று வழிபடுவதால் திருமண தடைகள் விலகும். அதனால பெண்கள் திருமண வயதாகியும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் மூணு வாரம் தொடர்ச்சியா இந்த பரிகாரத்தை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உலகில் உள்ள அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளான பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. மேலும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.